வணக்கம் நேயர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னென்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? என்ன வெடி மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறீங்களா? வெடியெல்லாம் இல்லைங்க. எனக்கு எங்கள் தம்பி இந்த வருஷம் தீபாவளிக்கு கொடுத்த கிஃப்ட்டு தான் இது. ஆமாங்க, வேறு ஒன்றும் இல்லை, உண்டியல் தான். நம்ம கையில் கிடைக்கிற காசை உண்டியலில் சேமித்து வைக்கணுன்றதுக்காக எங்கள் தம்பி எனக்கு வாங்கி கொடுத்தது. இது பாருங்கள், இந்த தீபாவளிக்குலேருந்து நம்ம சேமிக்க ஆரம்பிக்க போகிறோம். அடுத்த தீபாவளி வர்றப்ப நம்ம இந்த உண்டியலை அன்பாக்சிங் பண்ணுவோம். இப்போ நம்ம கையில் இருக்கிற காசை போடுறோம். யாரெல்லாம் தீபாவளிக்கு என்னென்ன கிஃப்ட் வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது எவ்வளோ வேணாலும் போடலாம். நான் 5 நாளைக்கு 100 ரூபா மீனி 500 ரூபா நோட்டு ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் இது மாதிரி தீபாவளிக்கு உண்டியல் இல்லை வேறு ஏதாவது வாங்கியிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சேமிப்போட முக்கியத்துவம் வலியுறுத்துறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.